ஹலோ மக்களை, kettimelam சீரியல்ல யாருமே எப்போதும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ட்விஸ்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷ் மேலே ரொம்ப டவுட்டான அஞ்சலியும் எப்படியாவது மகேஷ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லா திங்ஸையும் மாற்றி வச்சிடுறாங்க. அதை பார்த்த மகேஷும் நம்ம அஞ்சலி நினச்ச மாதிரியே எங்கே கரெக்டாக அந்த ஃப்ளவர் வாஷ் வைக்கணுமோ அந்த இடத்துலயே மகேஷும் வச்சிடுறாங்க. அப்படியே அஞ்சலிக்கிட்டேயும் ரொம்ப கோபப்படுறாங்க. அதை பார்த்து நம்ம அஞ்சலிக்கும் ஷாக் ஆயிடுது. அதே சமயத்தில் இருட்டறையில் ரொம்ப வருஷமாக அடைஞ்சு கிடந்த நம்ம முருகனோட அம்மா கிட்ட வந்து, இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள் தானே, நம்ம ரெண்டு பேரும் செலிப்ரேட் பண்ணுவோன்னு அவங்களுக்கு பர்த்டே கேக்கும் கட் பண்ணி அவங்க வாயில் ஒரு கேக்கும் ஊட்டுறாங்க. அஞ்சலிக்கு எப்படி மகேஷை புரிஞ்சிக்க முடியலையோ அதே மாதிரி தான் மகேஷ் ரொம்ப நல்லவரா இல்லைன்னா அவங்க கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டனால தான் இப்படி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்களேன்னு அஞ்சலிக்கு டவுட் ஆகுற மாதிரி தான் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் டவுட் ஆகிடுதுன்னு சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு நம்ம மகேஷ் மேலே ரொம்ப டவுட்டாகவே இருக்குது. அந்த வாட்ச்மேன் அன்னைக்கு சொன்ன மாதிரியே சரி நம்ம ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம், திங்ஸ் எல்லாம் வேற எங்கேயாவது எடுத்து மாற்றி வச்சா மகேஷ் கண்டுபிடிக்கிறாங்களா, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு நம்ம அஞ்சலியும் ஒவ்வொரு திங்ஸையும் எடுத்து வேற வேற இடத்துல வச்சிடுறாங்க. அப்படியே நம்ம அஞ்சலியும் மனசுக்குள்ள மகேஷ் வந்த உடனே இதெல்லாம் கவனிக்கிறாங்களா, என்ன பண்ணுறாங்க, டென்ஷன் ஆவாங்களா, எல்லாத்தையும் யோசிச்சு குழப்பிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம மகேஷும் ஆஃபீஸை முடிஞ்சு வந்துட்டு நம்ம அஞ்சலி கிட்ட ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்சம் காஃபி கொண்டு வாயேன்னு சொல்கிறாங்க. நம்ம அஞ்சலியும் சரி நான் கிச்சனுக்கு போறேன்னு கிளம்பிடாங்க. மகேஷும் வீட்டில் எல்லாமே மாறி இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம அஞ்சலி கிட்ட அப்படியே சவுண்டாக கூப்பிட்டு என்ன அஞ்சலி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அஞ்சலியும் எதுவும் புரியாத மாதிரி என்ன மகேஷ் சொல்றீங்கன்னு திருப்பியும் கேட்குறாங்க. அதுக்கு மகேஷும் எதுக்கு இப்போ எல்லாத்தையும் மாற்றி வச்சிருக்க, எனக்கு தான் இந்த வீட்டில் எங்கே எப்படி இருக்கணுமோ அந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கணும், மாற்றினா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே, அப்படி இருந்தவரும் எதுக்கு மாற்றிருக்கன்னு சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட அஞ்சலியும் சும்மா எல்லாத்தையும் மாற்றி வச்சா எப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி தான் இப்படி பண்ணேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன சொன்னாலும் மகேஷ் நம்புற மாதிரி இல்லை. அஞ்சலி நீ இப்பெல்லாம் செய்கிறது சரியே இல்லை, கொஞ்ச நாளாகவே உன் நடவடிக்கை நான் பார்த்துட்டே தான் இருக்கேன், ரொம்ப சேஞ்சாக இருக்குது, உன் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்கன்னு சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட அஞ்சலியும் ஏன் மகேஷ் இவ்வளோ சின்ன விஷயத்துக்கும் இவ்வளோ ஆர்கியூ பண்ணுறீங்களேன்னு கேட்குறாங்க. மகேஷும் இதுக்கு மேலே நம்ம சத்தம் போட்டால் நம்ம அஞ்சலி ஏதாவது கண்டுபிடிச்சிருவாள்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூலாகி அஞ்சலி கிட்ட கொஞ்சம் மெதுவாகவே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சலியும் அதை கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியாகி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் அந்த இருட்டறையில் போய் அங்கே உள்ள அம்மாவை பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முருகனோட அம்மா தான் அடைஞ்சு கிடக்குறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சுக்கிட்ட மகேஷும் ஒரு பர்த்டே கேக்கை வாங்கி இந்தாங்க இந்த கேண்டிலை ஊதி அப்படியே கேக் கட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்த முருகனோட அம்மாவை இத்தனை வருஷமா இந்த இருட்டறையில் என்னை அடைச்சி போட்டிருக்கே, இதெல்லாம் உனக்கு நல்லவா இருக்கு, உன்னையும் என் பிள்ளை மாதிரி தானே அந்த ஆசிரமத்தில் பார்த்தேன், கடைசியில் என்னடானா நீ இப்படி பண்ணிட்டியே, என்னையும் என் பிள்ளையும் இப்படி பிரித்து வச்சிட்டியே, என் பிள்ளை எங்கே இருக்கான்னு கூட இப்போ தெரியாமல் இந்த வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இப்படி என்ன அடைச்சி போட்டு கஷ்டப்படுத்துறேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு மகேஷும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. உன்னெல்லாம் பேச விட்டதே தப்புன்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க வாயை மூடிடுறாங்க. அப்படியே மகேஷ் சின்ன வயசுல அவங்க அம்மா பாசத்துக்காண்டி எப்படியெல்லாம் ஏங்குனாங்கன்னு ஞாபகப்படுத்தி பார்த்துடுறாங்க. அதை நினச்சி மகேஷ் இன்னும் கொஞ்சம் வருத்தாகி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முருகனும் அவங்க அம்மாவோட பர்த்டே ஆச்சேன்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு கிளம்புறாங்க. அப்படியே அங்கே உள்ள ஆசிரமத்தில் உள்ள ஃபாதர் கிட்ட தன்னோட அம்மாவோட ஃபோட்டோ இருக்குதான்னு கேட்குறாங்க. அந்த ஃபாதரும் முருகனோட அம்மா ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. முருகனும் அவங்க அம்மா ஃபோட்டோவை தடவி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னே சொல்லலாம்.